நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்தில் அதிகபட்சம் நாம் சாப்பிட்டு ரசித்த ஒரு மிட்டாய் அப்படின்னா என்ன தெரியுமா? கடலை மிட்டாய் தான். அவ்வளவு சிறப்பான ஒரு மிட்டாய். இன்னைக்கு எத்தனையோ குக்கீஸ் வந்திருக்கு, எத்தனையோ மில்க் சாக்லேட் வந்திருக்கு. ஓட்ஸ் பிஸ்கட்டு, ஒரு குக்கீஸ், ஒரு மில்க் சாக்லேட் எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் கடலை மிட்டாயை வச்சுக்கோங்க. ரெண்டையும் கொஞ்சம் ஒட்டு பாருங்க. கடலை மிட்டாயில இருக்கக்கூடிய இரும்பு சத்து எதுலையாவது இருக்கா? கடலை மிட்டாயில இருக்கக்கூடிய செலினியம் சத்து எதுலையாவது இருக்கா? கடலை மிட்டாயில சேர்க்கிறாங்களே நாட்டு சர்க்கரை, அது எதுலையாவது இருக்கா? இத்தனைக்கும் மேல இதுல எந்த விதமான கெட்ட கொழுப்பும் கடலை மிட்டாயில கிடையாது. ஆனா நாம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? கடலை மிட்டாயை ரொம்ப கீழே யோசிச்சு வச்சிருக்கோம். எங்களோட வீட்டில் நாங்கள் இருக்கிற ஃப்ளாட்டில் ஒரு தடவை பிறந்த நாள் நடந்துச்சு. அந்த பிறந்த நாள் நடக்கும்போது நான் என்னுடைய நண்பர்கிட்ட வந்து சொல்லி, நம்ம அந்த தடவை குழந்தைக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து நம்ம கடலை மிட்டாய் கொடுக்கணும் அப்படின்னு. சரின்னு சொல்லி நாங்கள் நிறைய கோயில்பட்டியிலேருந்து கடலை மிட்டாய் வாங்கி ஒரு டப்பாவில் எல்லாம் அடித்து மேலே வந்து துணியெல்லாம் வச்சு போர்த்தி வச்சு பிறந்த நாள் அன்னைக்கு வச்ச.